மயிலாடுதுறையில் 185 கோடி ரூபாய் செலவில் முதற்கட்ட புறவழிச்சாலை பணிகள் விரைவில் தொடங்கும் என MLA தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை MLA ராஜகுமார் நிருபர்களிடம் கூறுகையில், கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக தலைவர் கருணாநிதி முதல்வராக இருந்தபோது MLA என்ற முறையில் மயிலாடுதுறையில் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததை அடுத்து இடங்கள் தேர்வு செய்ய திட்டமிடப்பட்டது. அப்போதைய மத்திய அரசிடம் ஒப்புதல் பெறப்பட்டு நிதி ஆதாரம் பெறப்பட்டது. 2011இல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதால் புறவழிச்சாலை திட்ட பணிகள் கிடப்பில் போடப்பட்டு 10 ஆண்டுகள் கிடந்தது. 2021இல் திமுக ஆட்சி அமைந்து நான் MLAவாக வெற்றி பெற்ற பின்பு முதல் சட்டசபை கூட்டத்தொடரில் புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். நில ஆர்ஜித பணிக்காக முதல் கட்டமாக 58 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனை மேலகரம் முதல் திருவிழந்தூர், உளுந்துக்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல், அகரக்கீரங்குடி வரையில் 16.8 கிலோமீட்டர் தூரத்திற்காக திட்ட மதிப்பீடு செயல்படுத்த முயற்சி எடுத்தோம். தற்போது 11 கிலோமீட்டர் தூரம் நிலம் ஆர்ஜித பணிகள் செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள இடத்திற்கு நிலம் ஆர்ஜித பணிகள் நடந்து வருகிறது. மயிலாடுதுறை புறவழிச்சாலைக்கு முதல் கட்டம் 10 கிலோமீட்டர் திருவிழந்தூர் ஊராட்சி முதல் மன்னம்பந்தல் கலெக்டர் அலுவலகம் வரையில் பணிகள் தொடங்க 185 கோடி நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு அதற்கான அரசாணையை தமிழக அரசு பல்வேறு சாலை பணிகளுடன் சேர்த்து கடந்த 2ஆம் தேதி வெளியிட்டுள்ளது. ஆனை மேலகரம் முதல் கல்லணை சாலை இணைக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் இணைக்கப்பட உள்ளது. காவிரியாற்றில் பாலம் அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறைக்கு தமிழக முதல்வர் வரும்போது புறவழிச்சாலை குறித்து முறையாக அறிவிப்பு வெளியிடுவார். மாப்படுகை நீடூர் ரயில்வே கேட் மேம்பாலம் அமைப்பதற்கு ரயில்வே துறை அனுமதி வழங்கியுள்ளது. நீடூர் பகுதியில் பாலம் அமைக்க நிலம் ஆர்ஜிதம் செய்யும் பணிகள் இன்னும் முடிவடையவில்லை. அதன் பிறகுதான் தொடங்கும். மாப்படுகை ரயில்வே மேம்பாலம் இந்த ஆண்டு செயலாக்கத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்றார்.
ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சாலை நம்முடைய கல்லணை இது பூம்புகார் சாலை இன்னைக்கு அஞ்சாறு வார தலையிலேருந்து பூம்புகார் போகிற அந்த சாலை தான். அதே சாலையில தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இது வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் சாலை இதில் பயன்படுது. கும்பகோணம் சாலையிலேருந்து இது இணைக்கிறதுக்கு அதில் ஒரு பாலம் இருக்கிறது. இப்போ இந்த பாலம் ஏற்கனவே இன்றைக்கு நம்ம ஒரு பாலம் போட்டுட்டோம், மூவலூர்ல இருக்கு, அதுலேருந்தும் அதை இணைக்கலாம். ஆனால் இந்த ஸ்கீமுக்கு நம்ம போட்டபடி அந்த 1 கிலோமீட்டரையே ஏற்கனவே திட்ட மதிப்பீட்டில் அந்த 16.88 அடிப்படையில் அந்த 1 கிலோமீட்டர் அதில் வருது. அந்த எக்ஸிஸ்டிங் ரோடு கொஞ்சம் அகலப்படுத்துவாங்க பிறகு. இப்போ இருக்கிறதே அகலப்படுத்தி தான் இருக்குது அந்த கும்பகோணம் சாலை. இதில் என்னன்னா இதோட இணைப்பில் மாப்படுகை மேம்பாலம் வருது. அந்த மாப்படுகை மேம்பாலம் குறித்து நான் அதையும் சொல்லிடுறேன். மாப்படுகை மேம்பாலம் குறித்து 98 கோடி ரூபாய்க்கு திட்டம் மதிப்பீடெல்லாம் ரஃப் காஸ்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். அதற்கான நேர ஆர்ஜித பணிகள்லையும் அதுக்கான பேமெண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் செய்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரே ஒருத்தர் திரு ராஜேந்திரன் என்பவர் இந்த இடத்த மாத்தி போடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு தொடுத்ததுக்கு நீதிமன்றமும் அவருக்கு பதில் சொல்லியாச்சு. ஆனால் தீர்ப்பு அளிப்பதில் இன்னொரு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த மாதத்துல அந்த அடுத்த தீர்ப்புக்கான நாளில் அந்த தீர்ப்பு வந்துருச்சுன்னா அதை எப்படியா இருந்தாலும், ஏன்னா அந்த இடம் வந்து ஏபிசிக்கான இடம், அதுல அவர் வந்து அனுமதி பெற்று வீடு கட்டிருக்கிறாரு.